வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா, இப்போ ஒரு முக்கியமான பதிவு சொல்ல போகிறேன். நேற்று நைட்டு கொடுத்துருந்தேன், அது கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆயிடுத்தாலும் நீங்கள் பார்க்க முடியலையா என்னன்னு தெரியல. அதனால் நான் நேற்று வந்து முக்கியமான இன்றைக்கி இன்றைக்கி அது நடக்குது. எட்டாந்தேதி எட்டாவது மாதம் எட்டு மணிக்கு காலையில் இதை நம்ம இந்த வந்து நம்மளுடைய பண கஷ்டத்தை நம்ம எழுதி இந்த பிரபஞ்சத்தாண்ட சொன்னோம்னா நமக்கு என்ன நடக்கும்? பண கஷ்டம் நீங்கும், மகாலட்சுமி வரவு கிடைக்கும், நமக்கு பணம் வசிய பண்ண முடியும். அந்த நாள் தான் இந்த நாள் எட்டு மணிக்கு. இதை நம்ம காலையில் நீங்கள் பார்க்காதவங்க, மிஸ் பண்ணவங்க இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கம்மா. பார்த்து பலனடையுமாறு கேட்கிறேன். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா நைட்டு எட்டு மணிக்கு இதை தவறாமல் இதையாவது பண்ணுங்க. எட்டுலேருந்து ட்ரிபிள் எயிட் பண்ணிட்டு நேற்று எல்லாரும் போட்டு வந்தது ஒரு இது என்னென்னா, அந்த பிரபஞ்சத்தாண்டை இன்றைக்கி நம்ம அதை கேட்டு வாங்கினோம்னா அது அப்படியே நடக்கும். அதனால தான் நான் போட்டேன், கொஞ்சம் லேட்டாக போட்டுட்டேன். அது நீங்கள் பார்க்கலையா என்னன்னு தெரியல. இன் அதனால் நீங்கள் காலையில் எழுதன எழுதலைன்னா இன்னி நைட்டு எட்டு மணி எட்டு ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது நீங்கள் பண்ணுங்கம்மா, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, பூஜை ரூமில் நம்ம ஆர்டினரி நம்ம வே ஆறு மணின்னா விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? எட்டு மணிக்கு கரெக்டாக எட்டு மணி எட்டு மணிக்கு ஒரு விளக்கு அகல் விளக்கு ஏற்றி எட்டு காயின்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபா காயின்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபா காயின்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஆதிலக்ஷ்மியே வசிய வசிய, புரியுதுங்களா? அஷ்டலக்ஷ்மியே வசிய வசிய, சந்தானலக்ஷ்மியே வசிய வசிய, கஜலக்ஷ்மியே வசிய வசிய, தனலக்ஷ்மியே வசிய வசிய, தானிய லக்ஷ்மியே வசிய வசிய, விஜயலக்ஷ்மியே வசிய வசிய, மகாலட்சுமியே வசிய வசிய. புரியுதுங்களா? இந்த எட்டு காயின்ஸையும் அந்த எட்டு முறை எட்டு லக்ஷ்மிக்கு வைக்கிற மாதிரி அந்த விளக்காண்ட சொல்லி வைங்க. வச்சுட்டு நாங்கள் இந்த காலையில் எழுதாதனால இந்த ஒரு எட்டு காயின்ஸை வச்சு உங்களை வேண்டிக்கிறேன், எனக்கு இந்த வரத்தை நீங்கள் கொடுக்கணும், பண வரவு வேண்டும், எங்களுடைய பண கஷ்டங்கள் நீங்க வேண்டும் சொல்லி அந்த தெய்வ அந்த லக்ஷ்மிங்களாண்ட வேண்டிக்கங்க. புரியுதுங்களா? அந்த லக்ஷ்மி வந்து ஆதிலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, மகாலட்சுமி, எல்லா லக்ஷ்மியும் இதில் வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் தனித்தனியாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதில் உனக்கு உங்களுக்கு எங்களுக்கு பணம் வந்து அந்த ஒரு ரூபா காயின்ஸை வசிய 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 ஒரு ஒரு லக்ஷ்மிக்கும் நம்ம சொல்லி வச்சுட்டு விளக்காண்ட நீங்கள் வேண்டி கேட்டுக்குங்க. சரிங்களா? இனிமேல் எங்களுக்கு இந்த பண கஷ்டம் நீங்கி இந்த பிரபஞ்சத்தாண்ட எங்களுக்கு நல்லபடியாக வைக்கணுமா அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கின்னு ஒரு கற்பூரத்தை காட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த விளக்கு எண்ணெய் எரியட்டும். எரிஞ்ச பிற்பாடு கொஞ்சம் திரி தீஞ்சு போகிற அளவுக்கு வேணாம், குளிர் பண்ணிவிட்டு அந்த எட்டு காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்டு காயின்ஸை உங்களுடைய பர்ஸ்லேயும் பேகுலேயும் காயின்ஸை வந்து செலவு பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பீரோவில் வைங்க, பூஜை ரூமில் நல்லா ஒரு காசை வைப்போம் நம்ம, ஆனால் அதை எடுத்து செலவு பண்ண மாட்டோம். அப்படி ஒரு இடத்துல நம்ம காசு வைப்போம், பார்த்துருக்கீங்களா பூஜை ரூமில்? அந்த மாதிரி ஒரு பத்திரம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல, பீரோ பீரோவில், அந்த மாதிரி உங்கள் இடத்துல செலவு பண்ணால் முடியாமல் அதை ஜாக்கிரதையாக நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டால் நமக்கு அந்த பண கஷ்டங்கள் நீங்கி நமக்கு சுபிட்சமாக இருப்போம் நம்ம. சரிங்களா? அந்த நாள் இந்த நாள் இன்றைக்கி காலையில் மிஸ் பண்ணதுனால நீங்கள் இன்றைக்கி நைட்டு இதை தயவு செய்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இது பெரிய விஷயமே கிடையாது. ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு எட்டு ஒரு ரூபா காயின்ஸு எடுத்து எட்டு லக்ஷ்மிக்கும் சொல்லி உங்களால் வைக்க முடியாதா? செய்த செய்யுங்க, கண்டிப்பாக இதை செய்யுங்கம்மா. நல்லா நல்ல பலனை அனுபவி அடையணும். அதனால தான் சொல்கிறேன் நான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா. இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கம்மா, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதை செய்யுங்க, கண்டிப்பாக இதை செய்யுங்க. உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.